ஒரு ஆச்சரியமான விஷயம், நிலம்பூர் தேக்கோட இலை. இந்த இலையோட சைஸை பாருங்களேன், எப்படி இவ்வளோ பெரிய சைஸு. கை வைப்பா, கிட்டத்தட்ட வந்து இந்த அகலம் வந்து ரெண்டு அடி இருக்குது. ரெண்டு அடி ரெண்டே கால் அடி இருக்குது அகலம். இந்த நீளம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி இருக்குது. இந்த நீளம் எவ்வளோ பெரிய சைஸ் இது. இதுதான் நிலம்பூர் தேக்கோட ஒரு ஆச்சரியமான விஷயம். எப்படி இந்த ஒரிஜினலாக இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி சைஸ் வந்துடும். மினிமம் வந்து இது வந்து ரெண்டு அடி ரெண்டே கால் அடி வந்துடும். இது ரெண்டு அடி ரெண்டு அடி வந்துடும். இந்த மாதிரி நிலம்பூர் தேக்கு செடிகள் நம்ம நர்சரியில் கணேஷ் நர்சரியில் கிடைக்கும். மினிமம் ஆறு செடி வந்து நீங்கள் வந்து எம்எஸ்எஸ் கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம். நன்றி.
கன்று எடுத்தது ஜனவரி அஞ்சாம் தேதி எடுத்தேங்க. ஜனவரி ஏழாம் தேதி நடவு செஞ்சேன். இன்னைக்கு ஏப்ரல் பதினாலு ஆகுது. இப்போ ஏப்ரல் பதினாலுனா நூறு நாள் சரியாக ஆகுதுங்க. இந்த நூறு நாளில் பத்து அடி வளர்ந்துருக்குங்க. வணக்கங்க, நான் மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூர் கிராமத்துலேருந்து செந்தில் பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கு. இந்த இந்த தேக்கு கன்று பார்த்தீங்கன்னா கந்தர்வக்கோட்டை பக்கத்தில் உள்ள கணேஷ் நர்சரிங்கிறதுலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அறுபது வருஷம் பழமையான மரங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட விதையிலேருந்து இந்த கன்றுகள் உருவாக்குனதுன்னு சொன்னாங்க. அது உண்மைதாங்க. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, இது வந்து கன்று எடுத்தது ஜனவரி அஞ்சாம் தேதி எடுத்தேங்க. ஜனவரி ஏழாம் தேதி நடவு செஞ்சேன். இன்னைக்கு ஏப்ரல் பதினாலு ஆகுது. இப்போ ஏப்ரல் பதினாலுனா நூறு நாளுக்கு சரியாக ஆகுதுங்க. இந்த நூறு நாளில் பத்து அடி வளர்ந்துருக்குங்க. சராசரியாக எல்லா கண் கன்றுகளும் எட்டு அடியிலேருந்து பத்து அடி வரலையும் வளர்ந்துருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகிழ்ச்சிங்க.
ராகுல். நான் இப்போ தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கேன். நாங்கள் எங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அன்னூர்லேருந்து வந்திருக்கோம். இப்போ கணேஷ் நர்சரி வந்து எங்களுக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பார்த்து தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் வந்து நிறையா மரம் சம்மந்தமான நர்சரி வச்சிருக்காரு, நிறையா செடி இருக்கு. அங்கே வந்து இப்போ நாங்கள் வந்து நிலம்பூர் தேக்கு எடுக்க வந்திருக்கோம். இந்த நிலம்பூர் தேக்கு வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு ஒரு ஒன் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இருக்கு. அது வந்து இந்த ஜாகிரபிக்கல் ஹிஸ்டரி வந்து அதுக்கு இருக்கு, நிலம்பூர் தேக்குக்கு இருக்கு. அங்கிருந்து நிலம்பூர் தேக்கு வந்து நம்ம ஏரியா ராஜ்யம்ல இருந்து நிறைய அதர் கண்ட்ரீஸ்க்கும் ஃபாரினுக்கும் வந்து அங்க பிளான்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கான முக்கிய சோர்ஸ் வந்து நம்ம நாட்டுல இருக்க நிலம்பூர் தான், கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ அங்கிருந்து நான் இந்த சேம் வெரைட்டிஸை வந்து கேரளால இருந்து எடுத்துட்டு வந்து இங்க கணேஷ் நர்சரியில உற்பத்தி பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா சேல்ஸ் பண்றாங்க ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே. இப்ப நான் வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி என்டமாலஜி முடிச்சிருக்கேன். ஆஸ் எ என்டமாலஜிஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, இந்த செடியை பார்க்கும் போதே ஒரு நல்ல ஹெல்த்தியா இருக்கு. இவங்க வந்து ஹெல்த்தி பிளான்ட்டை வந்து நமக்கு சின்னதுல இருந்தே நல்லா ஒரு விகரசா கொடுக்குறாங்க. சோ அதனால இதை கொண்டு போய் நம்ம பிளான்ட் செடியை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அதே அளவு ஹெல்த்தி பிளான்ட் வந்து டெவலப் ஆகும்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட சிபிடி தேக்கு மரங்களிலிருந்து விதைகளை பெற்று அதை பதினெட்டு மாதம் வளர்த்து மிகப்பெரிய கிழங்குகளாக மாற்றி தேங்காய் நார் நிரப்பப்பட்ட பைகளில் ஆரோக்கியமாக வளர்த்து அதை இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி விலையில் கொடுத்து வருகிறோம். இதை குறைந்தபட்சம் ஆறு என்ற எண்ணிக்கையில் கொரியரிலும் வாங்கிக் கொள்ளலாம்.
என் பேர் விஜயராகவன். நான் கஸ்டம் சூப்பரண்டு, ரீசென்ட்லி ரிட்டையர்டு. சரி, நம்ம ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வந்து சரி ஒரு நல்ல இடமா வாங்கி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த லேண்டில் வந்து என்ன ஐடியா பண்ணோம்னா, சரி மரங்களாக வச்சு விட்ருவோம். கணேஷ் நர்சரியில் போய் ட்ரை பண்ணோம். அவங்க வந்து எல்லாம் வந்து ஒரு அடி மேக்ஸிமம் ஒரு அடியோட கம்மியாக தான் கொடுத்தாங்க தேக்கு அப்படின்னு கேட்டேன். But they are telling that இது நிலம்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது சார், அந்த வெரைட்டிஸ் நீங்கள் தைரியமாக வாங்கிங்க சார். நாங்கள் பட் எனக்கு வந்து நான் புதுசு இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க, சரி வாங்கி கொண்டு வந்து வச்சேன். கேரளாலையும் நான் கேட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அவங்க they're also telling the same thing அப்படின்ற போது நான் வச்ச உடனே பயங்கர சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஆனால் வரும்போதே இலையெல்லாம் வந்து எனாமஸ் க்ரோத். அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஹைட் வந்துருச்சு. வச்சாலும் வந்து that is அது என்ன சொல்றது, ஒரு வித்தின் இயர்க்குள்ள it will come to high the twenty feet வந்துடுச்சு எனக்கு. இப்போ எல்லாரும் வந்து பார்ப்பாங்க இப்படி ரோட்ல போகும்போது they will see என்ன இவ்வளோ ஹைட் வந்துருச்சு. ஒருத்தர் வந்து என்கிட்ட நேரவே கேட்டார், சார் பத்து அடியில் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை, I'm having photo. நான் வாங்கினது மேக்ஸிமம் ஒரு அடிக்கு கம்மியாக தான் வாங்கினேன். பட் கிழங்குல இருந்து கொடுத்தாங்க, நிலம்பூர்னு சொன்னாங்க. அந்த இந்த சைடில் லோக்கலில் இருக்கவங்க பூரா இதை பார்த்துட்டு இங்கே இருக்க லேண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபெர்டிலிட்டி ஜாஸ்தி, அதனால வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஏழாம் மாசம் நடக்குது. ஏழு மாசத்துல ஒரு பன்னெண்டு அடி உயரம் வளர்ந்துருக்கு. ஆனா ஏழு மாசத்துல ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்த மரம் மாதிரி வளர்ந்துருக்குது. கிளை இல்லாம வருது. அதான் இதோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னா கிளை இல்லாம இருக்குது. ரொம்ப அழகா நேர ஒரே ஒரே கிளை தான் இது போத்தி தான் போகுது. இது ஒரு வருஷத்துல குறைஞ்சது ஒரு இருபது அடி உயரம் வளரும். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருபது அடிக்கு மேல போயிரும் நினைக்கிறேன். இப்பவே ஒரு பன்னெண்டு அடி இருக்குது, பன்னெண்டு பதிமூணு அடி இருக்கு. ஏன்னா நாங்க மாசம் மாசம் நான் அளந்து பார்ப்பேன். ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கூட தான் போயிட்டே இருக்குது. நூத்தம்பது மரம் நட்டேன், நூத்தம்பது மரம் பழச்சிருக்குது. எந்த மரமும் இறந்தே போகல. ஒரு நூத்தம்பது தேக்கு தான் நட்டேன். நூத்தம்பது தேக்கும் ஒரே அளவு வளர்ந்துருக்குது. ஒண்ணு சின்னது பெருசு இல்லாம எல்லாமே ஒரே அளவுல இருக்குது. இதுல மறுபடியும் தேக்கு ஒரு ஐநூறு தேக்கு மரம் போடலாம்னு இருக்கிறேன். பெரிய பிரச்சனையே இந்த கூலியாள் பற்றாக்குறை தான், வேலையாள்கள் பற்றாக்குறை தான். அப்ப இந்த மரப்பயிர் வாங்கும்போது எனக்கு செலவினம் ரொம்ப குறைவா இருந்துச்சு. மரங்கள் நட்டுருவேன், சொட்டு நீரை போட்டேன். ஒரே ஒரு ஆள் தான் இதெல்லாம் மெயின்டைன் பண்றாரு. இந்த மூவாயிரம் மரங்களையும் அவர் வந்து மோட்டர் போடுவாரு, அங்கங்க கேட்டு வச்சிருக்கேன், கேட்டு திறந்து விடுவாரு. இந்த புல் வளர்ந்தா மட்டும் நான் வண்டி வச்சு உழுவு ஓட்டிக்குவேன். ஆனா இந்த இந்த பத்து ஏக்கர்ல இது பல கோடிக்கே வருமானத்துக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு மரங்கள் வளர்ந்துருக்கு. இப்ப நீங்க நடும்போது ஒரு இருபத்தஞ்சு அடி போயிட்டாக்க ஒரு நாலு சுற்றளவு வந்துடும். குறைஞ்சபட்சம் நாலு சுற்றளவு, நான் குறைஞ்சபட்சம் சொல்றேன், அதிகபட்சம் சொல்றேன். இப்ப நாலு சுற்றளவு வரும்போது ஒரு மரம் குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் இருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் வருமானம் இருக்கு. பாதி பாதி பிரைஸ் தான் சொல்றேன், நான் வந்து முழுசா சொல்லல, பாதிக்கு பாதியா சொல்றேன். ஒரு இருபத்தி இருபத்தையாயிரம் ஒரு மரத்துக்கு அவரேஜ் கணக்கு பண்ணீங்கன்னா கூட ஒரு ஆயிரம் மரம் வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆச்சு, ரெண்டரை கோடி ரூபா உங்களுக்கு பணம் இருக்கு. விவசாய நிலம் இல்லாத இடத்துகள்ல, அதாவது மேட்டு நிலங்கள்ல விவசாயம் பற்றாக்குறை, விவசாயம் பண்ணி தண்ணி பற்றாக்குறையா இருக்க நிலத்துகள்ல இந்த மாதிரி சொட்டு நீரை போட்டு மரப்பயிர்கள் வளர்த்தீங்கன்னாக்கா அது பெரிய உங்களுக்கு ஒரு ஒரு லாபகரமான விவசாயம். சாதாரண தேக்கு வந்து இப்ப என் நண்பர் நட்டிருக்காரு, அவர் ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு பத்தடி உயரம் கூட எட்டல. அவர் சொன்னாரு பத்தடி உயரம் கூட எட்டல, ஆனா இன்னும் ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு சுற்று சுற்றளவு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. ஆமா, என்னென்ன இப்ப வளர்ந்த முறைக்கும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்குது, இவ்வளவு சந்தோஷமாவும் இருக்குது. ஓ, கூடிய சீக்கிரத்துல நம்ம இவ்வளவு பெரிய மரமா இருந்துச்சு, ஏன் நூத்தம்பது நட்டம், இன்னும் ஒரு ஐநூறு நட்டுருக்காம போச்சு அப்படின்னு ஒரு வருத்தமாவும் இருக்குது. அதுவும் நிலம்பூர் தேக்கு வாங்கி நடுங்க, அது நிச்சயம் உங்களுக்கு பெரிய பலன் கொடுக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா கணேஷ் நர்சரியோட தோட்டம். இங்க வந்து நம்ம கேமரா பிக்ஸ் பண்ணிருக்கோம். இங்க வந்து ஒரு ஆயிரம் செடி வந்து நடவு பண்ண போறோம். ஐநூறு ஆப்பிரிக்கன் மகோகனி காயா செனகலென்சிஸ், ஐநூறு நிலம்பூர் தேக்கு. அந்த ஆயிரம் செடிகளையும் வந்து நாங்க எந்தெந்த முறைகள்ல வந்து நாங்க வளர்க்குறோம், அதை டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நீங்க வந்து எப்ப வேணாலும் லைவா நீங்க பாத்துக்கலாம். ஏன் இது இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து நீங்க வளர்ப்பீங்க, எங்களுக்கு வளர மாட்டேங்குது, நீங்க சொல்ற உயரம் வந்து எப்படி ஒரு வருஷத்துல வரும், ஆறு மாசத்துல வருங்கிறீங்களே. பக்கத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தடி ஸ்கேல் நாங்க வச்சுட்டு எவ்வளவு நாள்ல எவ்வளவு உயரம் வளருதுங்கிறத வந்து நீங்க லைவா பாத்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம Facebook லைவும் போடுவேன். இதன் மூலமா வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மரப்பயிரை எப்படிலாம் வளர்க்கணும் நீங்க கண்டிப்பா ஒரு ஆறு மாசத்துலயே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த விஷயத்த நம்ம கணேஷ் நர்சரி உங்களுக்கு கண்டிப்பா கத்துக் கொடுக்கும். கூடிய விரைவில் இந்த கேமராவை எங்களுடைய வெப்சைட்ல இணைக்கிறதுக்கான வேலையை எங்க வெப் டிசைனர் செஞ்சிருவாங்க. ஆப்பிரிக்கன் மகோகனி, நிலம்பூர் தேக்கு, செம்மரம், சந்தனம், வேங்கை, ரோஸ்வுட், கருங்காலி போன்ற எண்ணற்ற மரச்செடிகளை வாகனங்கள் மூலமாகவும், குறைந்தபட்சம் ஆறு என்ற எண்ணிக்கையில் உள்ள செடிகளை எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். எங்களுடைய நாற்பத்தி ஐந்து வருட அனுபவம் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.